வணக்கம். கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு வந்து கோடி கோடியாக கடன் பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் கூட அதையும் வந்து சுலபமாக தீர்க்கிற அளவுக்கு ஒரு எளிய தீர்வை தான் வந்து மகா பெரியவா வந்து சொல்லியிருக்காரு. அந்த மகா பெரியவா சொன்ன பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஒரு நாள் மகா பெரியவாவை பார்க்குறதுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து அவரோட மடத்திற்கு வந்து வந்திருக்காங்க. அந்த கூட்டத்தில் ஒரு பக்தன் வந்து கண்களில் ரொம்ப கண்ணீரோட முகத்துலையும் ரொம்ப வாட்டத்தோட நம்ம மகா பெரியவா அவர்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து எவ்வளோ தான் அழுதுட்டு இருந்தாலும் அவரோட பிரச்சனை எதுவுமே சொல்லாமல் மகா பெரியவா கொடுக்குற குங்குமத்தை பிரசாதமாக வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிடுறாரு. இதே மாதிரியே மூணு நாளைக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. மகா பெரியவாவும் இதை கவனிச்சுட்டே வராரு. நாலாவது நாளும் அதே மாதிரி அந்த கூட்டத்தில் அவர் வந்து நின்று அழுதுகிட்டே குங்குமத்தை வந்து வாங்கிட்டு போகிறதுக்கு நிற்கிறப்ப மகா பெரியவா வந்து அவர் கையை பிடிச்சி இழுத்து, சொல்ல வந்த கஷ்டத்தை என்கிட்ட ஏன் நீ டெய்லி சொல்லாமே போயிட்டுருக்க, என்கிட்ட சொல்லிட்டு போ அப்படின்னு அவரை கூப்பிடுறாரு. அப்படி கேட்டது உடனே அந்த பக்தர் வந்து தீர்க்கவே முடியாத பண கஷ்டம், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்குது, டெய்லி டெய்லி என்னோட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கே என்கிட்ட காசு கிடையாது, என்னோட குடும்பம் இப்படி இருந்த குடும்பம் கிடையாது, எல்லாருக்குமே அள்ளி அள்ளி கொடுத்த குடும்பம் தான், ஆனால் இப்போ கிள்ளி கொடுக்கறதுக்கு கூட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அழுறாரு. என்னோட பண கஷ்டத்தையும் கடன் கஷ்டத்தையும் தீர்க்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு அந்த பக்தர் அவரோட பிரச்சனையை கொட்டி தீர்க்கிறாரு. அந்த பக்தர் சொன்ன எல்லா பிரச்சனையும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த மகா பெரியவா அவர்கிட்ட, உன்னோட வீட்டில் ஒரு கிணறு இருக்குதுல்ல, அந்த கிணத்துல நிரம்ப நிரம்ப தண்ணீர் இருக்குதுல்ல அப்படின்னு கேட்குறாரு. அந்த பக்தருக்கோ எதுவுமே புரியாமல், என்னடா நம்ம ஒரு கஷ்டத்தை சொன்னால் இவர் கிணறை பற்றி சொல்லிகிட்ருக்காரே, சரி ஏதோ சொல்ல வராரு அதை கேட்போம் அப்படின்னு அவரும் கேட்க தொடங்குறாரு. ஆமாம் ஐயா, எங்கள் வீட்டில் கிணறு இருக்குது, அது நிறையா தண்ணீரும் இருக்குது, அந்த தண்ணீர் வந்து குடிச்சு பார்த்தாலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும், அந்த மாதிரி ஒரு இளநீரை குடித்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த பக்தரும் சொல்கிறாரு. அதுக்கு வந்து மகா பெரியவா சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாளில் ஆடி மாதம் வரப்போகுது, பக்தர்கள் எல்லாமே கோவிலுக்கு திரண்டு போவாங்க, வெயில் காலத்தில் நடந்து போவாங்க, அந்த மாதிரி போகிறவங்களுக்கு நீ வந்து உதவுற மாதிரி உன்னோட கிணத்துல இருந்த தண்ணியை வந்து பாதை முழுவதுமாக வந்து தண்ணீர் பந்தல் மாதிரி வச்சு எல்லாத்துக்குமே வந்து தண்ணீர் கொடுத்து உதவு.
அந்த பானையில் தண்ணீரை நிரப்புறப்ப ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லிகிட்டே நீ வந்து இந்த விஷயத்த செய் அப்படின்னு சொல்கிறாரு. பக்தனும் சரி மகா பெரியவா சொல்லிட்டாரே அப்படின்னு அவர் சொன்னது மாதிரி அந்த பரிகாரத்தை வந்து செய்கிறாரு. அந்த ஆடி மாதமும் ஃபுல்லாக வந்து இதை அவர் வந்து செய்கிறாரு, கடைபிடிக்கிறாரு. தாகத்தில் வந்த எல்லா பக்தர்களுக்குமே வந்து தண்ணீர் வந்து கொடுக்குறாரு. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடி முடித்த சில நாட்கள்லையே வந்து அந்த பக்தரோட சொந்த ஊர்லேருந்து அவர் கிராமத்தில் ஒரு செய்தி வந்து அவருக்கு கிடைக்கிது. ஏதோ அவரோட ஒரு பூர்வீக சொத்து பத்திரம் வந்து அவர் தாத்தா பேரில் இருக்குது, அந்த சொத்தை வந்து விற்றா வந்து பெரிய தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு செய்தி வந்து இந்த பக்தருக்கு வந்து கிடைக்கிது. அந்த சொத்து விவகாரங்கள் எல்லாத்தையுமே வந்து முடித்து அந்த சொத்தை வந்து விற்றுட்டு வந்த பணத்தை கடன்காரன் கடன் வாங்கினவங்க எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டு மிச்சம் மிச்சம் சிறு தொகை வந்து அவர் கையிலையும் வந்து இருப்பு மாதிரி வச்சுருக்காரு. எவ்வளோ வந்து ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து மகா பெரியவா நமக்கு கூறியிருக்காரு அப்படின்னு அவருக்கு அப்போ தான் வந்து நினைக்க தோணி இருக்குது. அதாவது ஒரு தண்ணியை வந்து நம்ம தானமாக கொடுத்து அந்த தண்ணியினால் தாகத்தை வந்து தீர்த்ததுக்கே வந்து இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்குன்னா, நம்ம வந்து அன்னதானம், அதாவது ஒருத்தரோட பசியை வந்து நம்ம தீர்க்கிறதுனால நமக்கு எவ்வளோ பெரிய புண்ணியம் வந்து நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வந்து சேரும் அப்படின்னு யோசித்து அன்று முதல் வந்து அவர் வந்து அன்னதானம், தண்ணீர் தானம், தண்ணீர் பந்தல் அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுற வகையில் இது எல்லாத்தையுமே வந்து வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு வந்தாராங்க. இது வந்து ஒரு எளிய பரிகாரம் தான். அன்னதளவுக்கு எத்தனை பேருக்கு முடியுமோ அவங்களுக்கு நம்ம செய்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்க கடன் பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து நீங்கும். மாதம் மாதம் நம்ம வந்து வாங்குகிற சம்பளத்தையும் வந்து ஒரு பகுதி ஒரு பகுதி அப்படின்னா நம்ம கொஞ்சம் தொகையை வந்து எடுத்து அதில் மொத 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 நம்ம வந்து யாருக்காச்சும் ரொம்ப ஏழை எளியோருக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு தானம் வந்து செய்கிறது மூலயமா அந்த பணம் வந்து பண விரயமாகாமல் அப்படியே வந்து நம்ம கையிலையே வந்து தங்கும். இதை வந்து நீங்களும் செஞ்சு பார்த்து பயனடையுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.